ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தெய்வீக குணம் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்கக்கூடிய குணம் நம்பிக்கை, ஃபெய்த்ஃபுல்லோட இருப்பது. ஒரு வியாபாரி ஒருத்தர் வந்து பிஸ்னஸ்க்காக போயிட்டு இருந்தாரு. இப்போ அவர் வந்து அந்த வியாபாரம் பண்ணக்கூடிய டைம் அந்த இடத்துல வந்து பாலைவனம் இருந்தது. அவர் வந்து அந்த பாலைவனத்தை கிராஸ் பண்ணி தான் போய் பிஸ்னஸ் பண்ண போகிறாரு. அதனால அந்த பாலைவனத்தை கிராஸ் பண்ணுறதுக்கு வேண்டிய அந்த உணவு, அது ஒட்டகம், முதல்ல ஒட்டகத்தில் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பொருட்களும் நிறச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பொருள் இருக்குது, ஒட்டகமும் இருக்குது, உணவுப் பொருளும் இருக்குது, தண்ணியும் இருக்குது, எல்லாம் இருக்குது. எல்லாம் எடுத்துக்கிட்டு அவர் வந்து அதை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கிறாரு. நடு பாலைவனம் வந்துருச்சு. கொஞ்ச நேரத்தில் அவர் வந்து போயிடுவார். அதில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, திடீர்னு அங்கே இருக்கிற ஒரு கொள்ளை கூட்டம் வந்து அவர் அவரை கொண்டுட்டு வந்த பொருள், அந்த ஒட்டகம் எல்லாத்தையுமே பறிச்சுக்கிட்டாங்க. அந்த தண்ணி, சாப்பாடுல இருந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டாங்க. கடைசியில் இவருக்கு நிர்கதியாக நிற்கிறாரு. அப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்மளுக்கு உயிர் பொழைச்சா போதும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அவர் வந்து கொஞ்சம் முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்புறம் ஒரு முக்கால்வாசி தூரத்தை கிராஸ் பண்ணிட்டாரு. ஆனால் பயங்கரமாக தாகமாக இருக்குது, ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குது. அவரால் வந்து தாகத்தை கண்ட்ரோலே பண்ண முடியல. இப்போ நம்ம இதோட லைஃப் அவ்வளோதான் போல, நம்ம வந்து பிஸ்னஸ்க்காக கொண்டு வந்த பொருள் எல்லாமும் பறிச்சுக்கிட்டாங்க, உணவுப் பொருள், தண்ணி, ஒட்டகம் எல்லாத்தையுமே பறிச்சுக்கிட்டாங்க, நம்ம நிர்கதியாக நிற்கிறோமே அப்படின்ற தாட்டு மட்டும் அவருக்கு இருந்தது. இப்போ வந்து அட்லீஸ்ட் ஒரு தண்ணி கிடைச்சா போதும், ஏன்னா தண்ணி இல்லாட்டி உயிரே போயிடுற மாதிரி அவ்வளோ தாகமாக இருக்கு. ஆனால் இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் நடந்தால் அடுத்த கிராமம் வந்துடும். இவ்வளோ முக்கால்வாசி வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம்தான். ஆனால் அவரால் ஒரு ஸ்டெப்பு கூட வைக்க முடியல. அந்த மாதிரி ரொம்ப தாகத்தில் இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு பழைய வீடு மாதிரி ஒன்று தெரிஞ்சது. சரி அங்கே போய் பார்க்கலாம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிட்டே அந்த இடத்துக்கு போகிறாரு. அங்கே போனாக்கா அங்கே வந்து ஒரு அந்த பம்பு இருக்கு இல்லைங்களா, தண்ணி அடிக்கிற பம்பு, அது இருக்கு. தண்ணி வந்து பக்கத்தில் ஒரு ஒரு சின்ன கோப்பையில் கால்வாசி தான் அதில் தண்ணி இருக்கு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பம்ப் அடித்து பார்க்குறாரு, அதில் தண்ணி வரமாட்டேங்குது. அந்த கோப்பையில் ஒரு வாசகம் வந்து எழுதப்பட்டிருக்கு. அதில் என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, நம்பிக்கை இருந்தால் பாதை புலப்படும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. இவர் என்ன பண்றாரு, சரி அந்த கால்வாசி டம்ளர் தண்ணி இருக்கு இல்லைங்களா அந்த கோப்பையில, அது குடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. கால்வாசி குடிச்சா இன்னும் தண்ணி தாகம் அதிகம் தான் ஆகும். அதுக்கு பதிலா நாம அந்த தண்ணியை இந்த தண்ணி அந்த பம்ப் இருக்கு இல்லைங்களா, அதுல ஊத்தி அடிச்சா தண்ணி வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. வராமலும் போகலாம், வந்தும் வரலாம், ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா குடிச்சாலும் நம்ம தாகம் தணியாது. அவ்வளோ தாகத்துல இருக்கிறாரு. கால் டம்ளர் தண்ணி வந்து பத்தவே பத்தாது. அந்த கோப்பையில கால்வாசி. அவர் என்ன பண்றாரு, அந்த கால்வாசி தண்ணியை வந்து அந்த பம்ப்ல ஊத்திடுறாரு. ஊத்திட்டு சரி என்ன ஆனாலும் சரி, அதுல வாசகம் ம நான் அவர் நடுவுல நினைக்கிறாரு, பேசாம அந்த தண்ணி குடிச்சிடலாம் அப்படின்னு. ஆனாலும் அதுல கோப்பையில எழுதப்பட்ட வாசகம் வந்து தடுக்குது. குடிக்கலான்னு எடுத்துட்டாரு கை கோப்பைய. ஆனா அதுல என்ன எழுதப்பட்டிருக்கு, நம்பிக்கை இருந்தால் பாதை புலப்படும். அந்த வார்த்தை வந்து ரொம்ப டச்சிங்கா இருந்தது. உடனே வந்து அந்த கோப்பையை தண்ணியை வந்து அந்த பம்பு மிஷின் இருக்கு இல்லைங்களா, வாட்டர் பம்பு, அதுல வந்து ஊத்திட்டாரு. ஊத்திட்டு அந்த கால்வாசியும் ஊத்திட்டாரு. ஊத்திட்டு தண்ணியை அடி அடின்னு அடிக்கிறாரு. முதல்ல ஒரு ட்ராப் வந்தது, ரெண்டு ட்ராப் வந்தது, அப்புறம் அடிச்சுட்டே இருக்கிறாரு. அவரால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்றாரு. தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு, நிறைய தண்ணி வருது. நம்பிக்கை இருந்தால் பாதை புலப்படும், அவ்வளவுதான். அப்புறம் அவரை நிறைய தண்ணி அந்த கோப்பையிலே பிடிச்சு குடிச்சிடுறாரு. அந்த தாகம் தணிஞ்சிருச்சு. இன்னும் கூட தண்ணி அடிச்சு அந்த கோப்பையில கீழே வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் ஏன்னா இனிமே அடுத்து யாராவது நம்மள மாதிரி வந்தாங்கன்னா அந்த தண்ணி ஊத்தி அடிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஒரு நம்பிக்கை இப்போ இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சு, தன் மீதும் கடவுள் மீதும். இப்போ கடவுள் வந்து நம்மளுக்கு உதவி செய்வாரு அப்படின்ற நம்பிக்கை அதிகமாக ஆன காரணத்தினால இன்னும் நல்லா அதிகமான முறையில அவரால் பிஸ்னஸ் கூட ஒண்ணுமே இல்லை, மூலதனமே இல்லை, எல்லாம் கொள்ளை அடிச்சிட்டாங்கல்ல அது. ஆனா இந்த நம்பிக்கைன்ற மூலதனத்தின் மூலமா அவரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தரா மாறிட்டாரு. அது மாதிரி எதையுமே நம்ம வந்து நம்பிக்கையோட நம்ம வந்து அப்ரோச் பண்ணும் பொழுது எல்லாமே நம்மளால முடியும். முதல்ல நம்ம மேல நம்பிக்கை வேணும், ரெண்டாவது கடவுள் மேல நம்பிக்கை வேணும். இந்த ரெண்டு நம்பிக்கையும் சேரும் பொழுது கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேற முடியும். நல்லது. ஓம் சாந்தி.